ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வெள்ளரி விதை போடலாம். பாருங்கள், இதான் வந்து வெள்ளரி விதை. பாருங்கள் எத்தனை விதை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு விதை மட்டும்தான் இருக்குது இதில். இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கோம் நர்சரியிலேருந்து. இப்போ இதை வந்து நம்ம போட போகிறோம். இந்த டைமில் போட்டால் தான் வந்து வெள்ளரி வந்து செடி வந்து வளர ஆரம்பிக்கும். எல்லா விதையும் முளைக்குமா என்னன்னு தெரில. பாருங்கள், மொத்தமே ஏழே ஏழு விதை தான் இருக்குது. நான் வந்து இதை வந்து தரையில் தான் போடுறேன். இப்படி லைட்டாக வச்சு மண்ணுக்குள்ளே அப்படியே ஊனி விட்டுற வேண்டியதான். விட்டு தண்ணி தெளிச்சிக்கிட்டே வரணும். தண்ணி தெளிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா செடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். வச்சு விட்டுட்டு மேலே வந்து தண்ணி தெளித்து விடணும். நீங்களும் வந்து இது மாதிரி வந்து விதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வருதோ வரலையோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு விதையும் வந்து ஊனிட்டேன். இது மேலே வந்து நல்லா தண்ணி வந்து நம்ம தழும்பாக தொலை நல்லா தெளித்து விடணும். அப்போ தான் வந்து விதை வந்து நல்லா முளையும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நல்லா தெளிக்கணும். ஊற்றக்கூடாது. ஊற்றினோம் அப்படின்னா தண்ணி விதை வந்து மேலே மிதக்கிட்டு வந்துடும். அதனால் அப்படியே தெளித்து தான் விடணும். டெய்லிக்கும் வந்து நம்ம இதை தெளிச்சிக்கிட்டே இருக்கணும் தண்ணி. அப்போ தான் விதை முளைஞ்சி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.